வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பழங்குடியினரை பொய்யான பிரச்சாரத்தின் மூலம் மூளை சலவை செய்து மதமாற்றம் இது பெரும் அச்சுறுத்தல் என்று ஹிந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கண்டனம். உதகை பழங்குடியினர் மதமாற்றம் நீலகிரி மாவட்டத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்று ஹிந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் தெரிவித்தார். உதகையில் ஹிந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் நிருபர்களிடம் பேசும்பொழுது, நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் காட்டுநாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த பலரை மதமாற்றம் செய்வதாக பத்திரிகைகளில் செய்தி வந்துள்ளது. பொய்யான பிரச்சாரத்தின் மூலம் மூளை சலவை செய்து மதமாற்றம் செய்துள்ளனர். இம்மாவட்டத்தை கிறிஸ்துவ மாவட்டமாக மாற்றுவதற்காக சிலர் முயற்சி செய்கின்றனர். மதமாற்றத்தால் பழங்குடியினரின் பாரம்பரிய கலாச்சாரம் கேள்விக்குறியாவதால் இதனை தடுக்க வேண்டும் என்று அரசே ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. நிறைய இடங்களில் அனுமதி இல்லாமல் ஜபக்கூடங்கள் நடத்த அனுமதி கொடுத்துள்ளனர். பழங்குடியினர் மதமாற்றம் நீலகிரி மாவட்டத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஹிந்து முன்னணி போராட்டம் நடத்தும் என்றார். பேட்டியின் பொழுது ஹிந்து முன்னணி மாவட்ட தலைவர் வேலுச்சாமி, மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்திக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பத்திரிகையில் பந்தலூர், இந்த கூடலூர் பகுதியில் காட்டு நாயக்கர் சமுதாயம், குறும்பர், பணியர், இந்த காட்டு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள நூறு பேர்த்த மதம் மாற்றினதா ஒரு செய்தி வந்து. இது சரியான எண்ணிக்கையில் அதிகமான பேரை மதம் மாற்றிக்கிறாங்க. அவங்கள ஆசை காட்டிக்கிறாங்க. நீங்கள் தினமும் ப்ரேயருக்கு வந்தீங்கன்னாக்கா குழந்தைகளுக்கு டியூஷன் சொல்லித்தரேன்னு சொல்லி ப்ரேயருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி பொய்யாக பிரச்சாரம் பண்ணி மதமாற்றம் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக நீலகிரி மாவட்டம்னால பழமை வாய்ந்த பழங்குடி மக்கள் வாழ்கிற ஊர். இந்த காட்டு நாயக்க சமுதாயம் மாதிரி நமக்கு தோடர்கள், தொதுவர்கள், நம்முடைய படுகை சமுதாயம் இவங்கெல்லாம் இருக்கிறது. இது எப்படியாவது இந்த மாவட்டத்தை கிறிஸ்தவ மாவட்டமாக மாற்றணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அதுக்காக நிறைய மதமாற்றம் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அரசாங்கம்.